இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
உட்கட்சி பூசலால் உடையும் திமுக. மாத்து மாத்து செம மாத்து. முன்னாள் அமைச்சர்களும் இன்னாள் அமைச்சர்களும் குஸ்தி அலப்பற அதிகாரம் யாருக்கென்று இந்த அலப்பறையினால அறிவாலயமானது வேதனை அடைந்திருக்கிறது. ஏற்கனவே அறிவாலயத்தில் இருக்கிறவங்க வேதனை அடைந்தாங்க. அதுலயும் திமுகவுடைய செயற்குழுவிலே வந்து திமுக தலைமையானது புலம்பி தீர்த்தது. காலையில எழுந்து பத்திரிகையை பார்க்கின்ற போது நம்மவர்கள் என்ன ஏழரையை கொண்டு வந்து விட்டுட்டாங்களோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. நீங்க செய்கின்ற ஏழரையெல்லாம் நினைக்கின்ற பொழுது எனக்கு தூக்கமே வரல. என் உடம்ப பார்த்து கூடமா உங்களால திருந்திக்க முடியல, இல்ல புரிஞ்சிக்க முடியல. அதனால இனிமே வந்து நமக்கு பொறுப்பு கூடி விட்டு இருக்குது. மக்கள் நம்மளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க, நம்ம மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனால எல்லாரும் கண்ணியமா நடந்துக்குங்க. எந்த விதமான விமர்சனங்களும் வரக்கூடாது, புகார்களும் வரக்கூடாது. அப்படி புகார் வந்தால் இந்த மாதிரி பேசிட்டு இருக்க மாட்டேன், நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் என்று மிரட்டலும் விட்டாரு. தன்னுடைய கையாலாகாத தனத்தையும் சொன்னாரு, தன்னுடைய அனுதாபமான பரிதாபமான நிலையும் சொன்னாங்க திமுக தலைமை. ஆனா திமுக இருக்கிறவங்க 10 ஆண்டு காலமாக கட்சிக்கு செலவு செய்துவிட்டு 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு அடுத்த 5 ஆண்டு திமுக வருமோ வராதோ, இந்த 10 ஆண்டு காலத்துல நம்ம கட்சிக்காக செலவழித்ததை இந்த 5 ஆண்டு காலத்துல தான் ஏதாவது வேலை செஞ்சு சம்பாரிச்சு ஆகணும் அப்படின்றதுனால எனக்கு எங்க வேலை உனக்கு எங்க வேலை என்று சொல்லிவிட்டு, ஏன் ஆதரவாளர்களுக்கு எங்க வேலை உன்னுடைய ஆதரவாளருக்கே கொடுக்குறியே அப்படின்னு சொல்லிவிட்டு போட்டி போட்டு யாருக்கு அதிகாரம் மாவட்டத்துல பார்த்துடலாமா என்று சொல்லிவிட்டு தலைமை எம்பக்கம் இருக்குது உம்பக்கம் இருக்குது என்று குஸ்தி போடுறதுனால 5 ஆண்டுக்குள்ள எப்படியாவது விட்டதை பிடிச்சணும் என்று போட்டியினால இன்னைக்கு முன்னாள் அமைச்சர்களுக்கும் இன்னாள் அமைச்சர்களுக்கும் குஸ்தி நடக்குது. ஏதோ ஒரு மாவட்டத்தில் மட்டும் நடக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. திமுகவில் அதிகாரத்துக்கு போட்டி போடுகின்ற அதே நேரத்தில் விட்டதை பிடிக்கணும் என்று போட்டி அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. தேனியில இருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் அறிவாலயத்திலும் எதிரொலிக்கிறது அதிகார போட்டி. அதனால அங்கேயே இருக்கும்போது கீழ்மட்டத்தில் மட்டும் என்ன பெருசா கேட்டுட்டு போறாங்க, நான் மட்டும் கட்சிக்கு உழைக்கலையா அப்படின்னு பதில் சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக நீயும் தான் அமைச்சரா இருந்த, நானும் தான் அமைச்சரா இருந்தேன், ஏயா உன் பகுதியை நீ பார்த்துட்டு போ, என் பகுதிக்குள்ள ஏன் நுழையிற அப்படின்னு முன்னாள் அமைச்சருக்கும் இன்னாள் அமைச்சருக்கும் குஸ்தி நடந்திருப்பது திமுக தலைமையை அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கிறது. ஒரு 2 நிமிஷம் வீடியோ முழுசா நீங்க பாத்தீங்கன்னா திமுகக்குள்ள நடக்கின்ற அதிகார போட்டியை பற்றி நான் விளக்குறேன். அப்போ திமுக தலைமையானது என்ன நினைக்கிறேன்னு நீங்களே யோசனை பண்ணுங்களேன்.
வராதுக்காக பண்ணு.
என்ன வேணாலும் பண்ணுங்க, தூக்கு தண்டனை போடுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. என்ன நான் 50 வருஷம் கட்சி பண்ணிக்கிறேன். கொடி கட்ட ஒரு நாள் கூட ஆறாரு. ஒரு திமுக கொடி இல்ல. 50 வருஷம் வேலை காட்டுங்களா? ஏன்னா 50 வருஷமா கொடி கட்டிங்களா? 50 வருஷமா கொடி கட்டிக்கிறேன் நான். 50 வருஷமா, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, எடுக்கட்டும்.
நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும். அதிகாரங்கள் யாரை வேண்டுமானாலும் ஒன்றிணைத்து வைக்கும். ஆனால் அதிகாரம் போயிட்டு பிறகு அதிமுக நிலைமை தான். ஆனால் அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற போது கூட இப்படியாப்பட்ட அலப்பறை கிடையாது. ஆனால் திமுகவில் அதிகாரத்தில் இருக்கின்ற போதே நீயா நானா போட்டி. அறிவாலயத்தில் என்ன நடந்தது? இன்னைக்கும் கனிமொழி அவர்கள் ஒரு கூட்டத்துக்கு போனாங்கன்னா நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அந்த கூட்டத்துக்கே போக மாட்டார். அதே மாதிரி தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி ஆய்வுக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலின் போனால் கனிமொழி அவர்கள் வரமாட்டாங்க. அங்கே மகளிர் அணியா இல்லை இளைஞர் அணியா, ஸ்டாலின் மகனா கலைஞர் மகளா பார்த்துடலாமா, யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிவிட்டு அங்கேயே போட்டி தொடங்குது. தேனியில் ஜெயக்குமாரா இல்லை அங்கே கணேசனா, மாவட்ட செயலாளர் யாரு, எம்எல்ஏ யாரு பார்க்கலாமா, அங்கே தொடங்கினது. திருச்சியில் கே நேரா திருச்சி சிவாவா அன்பில் மகேஷ் பொய்யா மொழியா. அப்படியே விழுப்புரம் வந்தா நம்ம வீடியோ பார்த்தோமே அந்த நிகழ்வு தான். சரி, அந்த வீடியோவில் எதற்காக அடிச்சுக்கிறாங்க, எதற்காக கொடி கட்ட வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, விழுப்புரம் மாவட்டத்தில் வீடூர் டேம் இருக்குது. பாசன வசதிக்காக தண்ணி திறக்கணும். அப்படி தண்ணி திறக்கின்ற நிகழ்வுக்கு செஞ்சி மஸ்தான் வருகின்றார். அதே நிகழ்வுக்கு வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களும் வரப்போறார். ஆனால் பொன்முடி வரதுனால நம்முடைய செஞ்சி மஸ்தான் அவர்கள் அமைச்சர் பதவி பிடுங்கிறதுனால நம்ம பொன்முடி அவர்கள் சொல்லித்தான் நம்ம அமைச்சர் பதவியை பிடிங்கிட்டாங்க என்ற காண்டுனால, ஏன்னா பொன்முடி அவருடைய கல்வி அமைச்சர் பதவியை பிடுங்கிட்டு அவருக்கு வனத்துறை அமைச்சராக கொடுத்துட்டாங்களாம். ஸோ தன்னை டீக்ரேட் பண்ணிட்ட திமுக தலைமை செஞ்சி மஸ்தானுக்கு மட்டும் என்ன அமைச்சர் பதவி அப்படின்னு சொல்லி செஞ்சி மஸ்தானுடைய பதவியை பொன்முடி இவனுடைய அறிவுறுத்தல் பேரில் தான் திமுக தலைமை பிடுங்குச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால் நான் பெரியவனா அவன் பெரியவனா பார்க்கலாம். வடக்கு மாவட்டம் என்பது எனக்காக கொடுக்கப்பட்டிருக்குது விழுப்புரத்தில். அதனால் வடக்கு மாவட்ட பகுதியில் வருகின்ற வீடூர் டேமை நான் தான் திறப்பேன். அந்த இடத்துல எதுக்காக நம்முடைய பொன்முடி வராரு? அவர் வராருன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொடியெலாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் மற்றும் சேர்மனாக இருந்த மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கட்ட முற்படுகின்ற போது செஞ்சி மஸ்தான் தடுத்துட்டாராம். அதனால தான் அங்கே கத்திங்க வந்தார். ஓய், எப்படி கொடி கட்டாம விடலாம், எப்படி கொடி கட்டக்கூடாதுன்னு சொல்லலாம், நான் யார் தெரியுமா அப்படின்னு அலப்பறை பண்ணது. அதனால தான் செஞ்சி மஸ்தானும் மாவட்ட ஆட்சி தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் அவர்களும் வீடூர் டேமை திறப்பதற்காக முயற்சி எடுக்கின்ற போது பொன்முடி அவர்கள் வந்துருவார்.
சரி, அங்கே செஞ்சி மஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அதிகாரிங்கிட்ட தீட்டி விட்டு போவார். ஏயா இன்னைக்கு டேமு திறக்க போகிறோன்னு சொன்னீங்க, ஆனால் முறையாக எனக்கே இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஆனால் இப்போ பொன்முடி வேறு வந்திருக்கிறாரு. ஸோ இப்போ கொடி அது தோரணங்கள் இதெல்லாம் கட்டாததுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி போடுவாங்களையா. நீங்கள் டேம் திறப்பதை பற்றி முறையாக எனக்கு தகவல் தெரிவிச்சிங்கன்னா இந்த விழா போல் கொண்டாடி இருக்கலாமே, ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கொடியை கட்ட வேணான்னு சொன்னதும் செஞ்சி மஸ்தான். கொடி கட்டாததுக்கு காரணம் நீர்வளத்துறை அதிகாரிகள் டேமை இன்னைக்கு திறக்கணும் என்ற விஷயத்தை முறையாக எனக்கு தகவல் தெரிவிக்கல, அதனால தான் இந்த குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டும் உருட்டிட்டு அப்படியே பொன்முடியை சமாதானப்படுத்தும் விதமாக போயிட்டாரு. ஆனால் பொன்முடி வந்த பிறகு பொன்முடி ஆதரவாளர் மன்னன் அவர்கள் கத்துனாரு. ஆனால் பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ திமுக தலைமை கிட்ட நெருக்கம் கிடையாது, கொஞ்சம் விலகி இருக்கிறாரு. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் ஏற்கனவே வழக்கில் அடிபட்டு பதவியை இழந்து போனால் போதும்னு சொல்லிட்டு திமுக தலைமையினுடைய அனுகிரகத்தினால அமைச்சராக இருக்கிறேன். செஞ்சி மஸ்தான் வர பதவியில் இல்லாமல் இருக்கிறாரு. அந்த ஆள் 1க்கு 2 போட்டு கொடுப்பான், நான் தான் பதவி பிடிக்கிறேன்னு சொல்லுவான். இந்த அலப்பறையெல்லாம் வேணாம், யோ கம்முனிரியா போனா போட்டோம் போயா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த திமுக நிர்வாகி கதறுவதும் கத்துவதும் உட்கட்சி பிரச்சனையை அப்பட்டமாக வெளிக்காட்டுவதும் விழுப்புரம் மாவட்டம் ரெண்டா உடஞ்சி போய் கிடப்பதை ஊர் மக்களுக்கு படம் பிடிச்சி காட்டினதும் நம்ம பொன்முடி அவர்கள் எனக்கு தானே அவமானம், எனக்கு தானே கொடி கட்ட வேணான்னு சொன்னான், போயா வேலையை பார்த்துன்னு போயா அப்படின்னு சொல்லிவிட்டு பொன்முடிக்காக கோவணவர்களை கூட வாய் அடக்கிட்டு போவார். ஸோ அந்த அளவுக்கு அமைச்சராக இருக்கிறவங்களால அதிகாரத்துடன் பேச முடியல, அமைச்சராக இல்லாதவங்க அலப்பறையும் பண்ணுறாங்க. ஏன் அமைச்சராக இல்லாதவங்க அலப்பறை பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே திமுக என்ன பண்ணிட போகுது? கட்சி விட்டு தூக்கினா வேறு கட்சிக்கு போகிறேன், தேர்தல் நேரத்தில் கட்சி விட்டா தூக்குவாங்க. மாவட்ட செயலாளர் பதவி மீண்டும் கொடுத்துட்டாங்க. செஞ்சி மஸ்தான் சொல்கிறத பார்க்கும்போது என் மகனுக்கும் பதவி இருந்தது, எனக்கும் பதவி இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு காரணங்களால் எங்கள் குடும்ப ஆதிக்கம் என்ற போர்வையில் பொன்முடி அவர்கள் போட்டு கொடுத்ததுனால என் மகன் பதவியும் போச்சு, என்னுடைய அமைச்சர் பதவியும் போச்சு. இப்போ புதுசாக நிர்வாகிகளை போட்டாங்க, கட்சி கட்டமைப்பு வலுப்படுத்துவதற்காக கூடுதல் மாவட்ட செயலாளராக என்னை போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுற முடியும்? அதனால் தேர்தல் நெருக்கத்தில் பார்த்துக்கலாம் போயா அப்படின்றனால தான் செஞ்சி மஸ்தான் அவர்கள் இறங்கி விளையாடுறாரு. ஸோ பொன்முடி அவர்களால் எதுவும் கண்டுக்க முடியலை. பொன்முடி ஆதரவாளர்களை பொறுத்த வரைக்கும் அப்போ கட்சிக்குள்ளே செஞ்சி மஸ்தானுடைய ஆதரவாளர்கள் தான் பெரிய ஆளுங்களா, அவங்கள கேட்டு தான் நாங்கள் வேலை பார்க்கணுமா, அப்போது உங்கள் ஆதரவாளர் இருந்தால் டம்மியா அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு யாருக்கியா விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பவரு அப்படின்ற அதிகார போட்டியினால் விழுப்புரம் சிதறு விடுகிறது. சரி பார்ப்போம். ஏன்னா பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மகனை எம்பி ஆகிட்டு இருக்காரு. கட்சியிலையும் அவங்க மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் பொறுப்பாளர் என்ற இன்னொரு பொறுப்பையும் வாங்கியிருக்காரு. இவர் மாவட்ட செயலாளரும் இருக்கார், அமைச்சராகவும் இருக்கார் பொன்முடி. மொத்தத்தில் திமுகவில் என்னவெல்லாம் பதவி பெற முடியுமோ அத்தனை பதவியும் பெற்று வச்சிருக்கின்றார் பொன்முடி. ஸோ செஞ்சி மஸ்தான் கிட்ட மோதுவது தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பதவியை பிடிங்கி வேறு எதுவும் கொடுத்துருவாங்க. ஏற்கனவே கல்வித்துறை அமைச்சர் போச்சு, எதுக்கு இருக்கிறத தக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான், டேய் நீ எனக்காக கூவுறதான்னு நினைக்கிறேன், ஆனால் நீ கூவுறது எனக்கு ஏதாவது ஆப்பா மாறிட போகுதுடா, போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு யோ கவனிரியா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பொன்முடி அவர்கள் கிளம்பி போகிறாரு. இது மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பாருங்கள். இத்தனைக்கும் உறுதிமொழி ஏற்கிறாங்க. ஆனால் அந்த உறுதிமொழி ஏற்பு விழாவிலேயே ஒருத்தன் பக்கத்திலிருந்து திமுகவினுடைய பெண் நிர்வாகியினுடைய வளையலை கழட்டுறான். அவன் யாரும் இல்லை, திமுகவினுடைய வார்டு கவுன்சிலர் தான். ஸோ மொத்தத்தில் திமுக காரன் நேராகவும் கொள்ளடிக்கிறான், மறைமுகமாகவும் கொள்ளடிக்கிறான். அது மட்டும் கிடையாது, இவன் வளையலை கழட்டுறானா இல்லை அந்த பெண்மணிக்கிட்ட விளையாடுறானா எனக்கு தெரியல. ஏன்னா வளையலை கழட்டுறத பக்கத்தில் இருக்கின்ற பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா கையை தட்டி விடுறாங்க. ஸோ மொத்தத்தில் நம்ம யார் என்ன பண்ணிட முடியும், ஆட்சியில் நாம் இருக்கிறோம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு துணிச்சலாக பெண்கள் மீது கை வைப்பது திமுகவில் அதிகரிக்கிறது. இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் செம்ம வைரல். திமுகவுடைய நேர்மையும் திமுகவுடைய ஒழுக்கும் அவ்வளோதான். இவங்க தமிழுக்காக குரல் கொடுக்கின்றார்களாம், தமிழுக்காக உறுதிமொழி ஏற்கின்றார்களாம். ஆனால் எல்லா பள்ளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கிடையாது அவங்க நடத்துவதில், எல்லாமே இந்தி தான் பிரதானம். கேட்டால் முதலமைச்சரே சொல்லுவார், இந்தி வருவதற்கு நாங்கள் காரணம் அல்ல, மத்திய அரசாங்கம் பாடத்திட்டம் கொண்டு வந்தது சிபிஎஸ்சி பாடத்திட்டம். அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் எல்லாம் இந்தி நடத்துகிறாங்க. நாங்களாக வந்து இந்தி பாடம் கொண்ட ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குறோம். அப்போ மத்திய அரசாங்கம் தானே மறைமுகமாக தனியார் பள்ளிகளுக்கு இந்தியை கொடுக்குது, அதனால் அது எங்கள் தவறு கிடையாது. இது மட்டுமா, இந்திக்கென்று புதிதாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளை தொடங்கினாங்க. ரெண்டாவது இந்தி பிரச்சார சபாலாம் ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா பிஜேபிக்காரங்க தமிழுக்கென்று தமிழ் பிரச்சார சபாவை உருவாக்கியிருக்காங்களா? இந்திக்கு மட்டும் உருவாக்கியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் கிடையாது, எங்கன்னா நம்ம இந்தி தெரியாத இடத்துக்கு போனோம்னா இந்திக்காரன் நம்மளை திட்டினா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து நம்மளை கேட்குறாங்க. ஆனால் நம்ம என்ன சூடு சோரணை கெட்டவனா, கண்ணில் பார்த்தா தெரியாதா அவன் திட்டுறானா இல்லையான்னு சொல்லிவிட்டு அவன் இந்தியில் திட்டும்போது நாம் ஏன் தமிழை திட்டக்கூடாது, அதனால் தன்மானம் உள்ளவங்க நாங்கள் தமிழை திட்டுவோம் அப்படின்னு சொன்னார் முதல்வர். அது மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் பாரேன், எல்லா இடத்துலையும் இங்கிலீஷில் இருக்கும் பேர், தமிழ் இருக்கும் பேர், கடைசியில் ஹிந்தியில் இருக்கும். ஆனால் எங்கேயாவது நம்ம வடநாட்டுக்கு போனோம்னா தமிழ் கற்றுக்காத மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவன் வரானே, அவன் இங்கே இருக்கின்ற பெயர் பலகையை எப்படி படிப்பான்? அதனால் தமிழில் ஒன்று போடுவோம், இங்கிலீஷில் ஒன்று போடுவோம், கடைசியில் ஹிந்தியில் ஒன்று போடுவோம் அப்படின்னு வட மாநிலங்களில் எங்கேயாவது மும்மொழியில் பேனர் வச்சுக்கிறாங்களா, போர்டு வச்சுக்கிறாங்களா, கைகாட்டி மரங்க இருக்குதா? எதுவுமே இல்லையே. மொத்தத்தில் நாம் வந்து மத்திய அரசாங்கத்துடைய போக்குவரத்து துறையில் எங்கெல்லாம் பெயர் பலகை வைக்கிறோமோ அங்கெல்லாம் 3 மொழியில் வைக்கிறோம். ஆனால் அவங்க மாநிலங்களில் ஹிந்தி இங்கிலீஷில் மட்டும் வைப்பாங்க. ஆக மொத்தத்தில் தமிழை எப்படியெல்லாம் நசுக்க முடியுமோ அப்படிலாம் நசுக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சர் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் நம்முடைய எச் ராஜாவாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லோருமே வந்து இந்தி பிரச்சார சபாவை முதல் முதலாக 1922 பெரியார் தான் அவங்க வீட்டில் தொடங்கினார். அதுக்கப்புறம் காந்தியும் அன்னி பெசன்ட் அம்மையாரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி பிரச்சார சபாவை உருவாக்குனாங்க. ஏதோ பாஜக உருவாக்கின மாதிரி இந்திக்கென்று பிரச்சார சபா உருவாக்கியிருக்கிற மாதிரி தமிழுக்கென்று ஒரு பிரச்சார சபா உருவாக்கக்கூடாதா என்று கேட்குறாங்க. நாம் என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த சிபிஎஸ்சி கல்வி திட்டமானது தமிழ்நாட்டில் சொல்லிக் கொடுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. தனியார் பள்ளிக்கூடத்தில் அந்த பள்ளிக்கூடம் நடத்த வேண்டும் என்றால் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். என்ஓசியை தர்றது தமிழக அரசாங்கம் தான். கலைஞர் ஆட்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான தனியார் பள்ளிகள் வந்தது. ஸோ என்ஓசியை அதிகமாக தனியார் பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்தது. இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு மத்திய அரசாங்கத்திட்ட காட்டி நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளி தொடங்கலாம் என்று உத்தரவிட்டது கலைஞர் தான். அதனால் இங்கே இந்தி தனியார் பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுப்பதற்கு திமுக தான் காரணம். அவங்க தான் நோ அப்சர்வேஷன் சர்டிஃபிகேட்டை அதிகமாக வாரி வழங்கினவங்க. அதனால தான் நிறைய பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்டது. ஏன்னா இப்போ தான் சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. மாநில அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளி தொடங்கலாம், மத்திய அரசாங்கம் கேட்கின்ற ஆவணங்களை காட்டி. ஆனால் அதுக்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம் பரிந்துரைத்தால் மட்டுமே சிபிஎஸ்சி பள்ளியை தொடங்க முடியும். அதனால் என்ஓசி வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம் தான் தரணும். அப்படி தந்தனால தான் இவ்வளோ பள்ளிக்கூடம் தொடங்கியிருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள். பணம் சம்பாதிப்பதற்கு இந்தி, ஆனால் பாமர மக்கள் படிப்பதற்கு இந்தி இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் இந்தியை திணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆலோசனை கூட்டம். அதுக்கு பாஜக கலந்துக்கல. காரணமே இல்லாமல் அனைத்து கட்சி கூட்டமா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற போது ஐயா வைகுண்டர் அவர்களுடைய பதியில நேற்று அன்னதானம் இடுவதற்கு திமுகவினுடைய காவல்துறையானது தடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் திமுக என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஐயா வைகுண்டர் பதியில தர்மபதி என்ற இடத்துல அன்னதானம் வழங்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த இடத்துல 2 பேருக்கு போட்டி பொறாம, அதனால நீயா நானா போட்டியில் நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றமானது வட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த சொன்னாங்க. அமைதி பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் கிடையாது. மீண்டும் நீதிமன்றமானது சர்ச்சைக்குரிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அன்னதானம் வழங்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் ஐயா வைகுண்டர் பதியில் தர்மபதி என்ற இடத்துல அடுப்பை மூட்டி அன்னதானம் வழங்குவதற்கு முயற்சி பண்ணாங்க. அந்த இடத்துல பண்ணக்கூடாது என்று சொல்லிட்டு நீதிமன்றம் வழிகாட்டுதல், தாசில்தாருடைய வழிகாட்டுதல் படி தான் அங்கே இருக்கக்கூடிய அன்ன பாத்திரத்தை நாம் அகற்றணும். அதனால சமூக வலைத்தளத்தில் திமுக என்றாலே இந்துக்களுக்கான எதிரி, கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மீக நம்பிக்கையை சிதைத்து கொண்டு வருது அப்படின்னு அண்ணாமலை போன்றவங்கெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் உண்மை கிடையாது. ஸோ காவல்துறையினுடைய சமரசத்துக்கு பிறகு 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வைகுண்டர் அவர்களுடைய பதியில் சிறப்பாக அன்னதானத்தை வழங்கி அந்த விழாவை அமைதியாக கொண்டாடினாங்க. பிரச்சனையெல்லாம் கலப்பாதீங்கப்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறையானது விளக்கம் அளித்திருக்கிறது. ஸோ மொத்தத்தில் திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் இந்துக்களுக்கு ஒரு பயம் இருக்குது. அதனால தான் என்ன நிகழ்வு நடக்குது என்று தெரியாமல் கூட நம்ம ஆளுங்க இந்துக்கள் பாதிப்படைகின்றார்கள் என்ற விஷயத்தை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்துக்கள் இடையே இருக்கக்கூடிய அச்சத்தை போக்க வேண்டியது திமுகவுடைய கடமை. ஏன்னா இந்து அறநிலையத்துறை இருக்கு இல்லையா, அதில் ஏகப்பட்ட கோயில் பணமானது போய் ஸ்டோர் ஆகுது. ஆனால் கோயிலுக்கென்று ஒன்றும் ஜெயித்து கிடையாது. ஆனால் திமுக இருக்கிறவங்க வகுப்பு வாரிய சொத்துக்கள் இருக்குது முஸ்லீம்களுடைய பாதுகாப்புக்காக, அவங்களுடைய வளத்துக்கும் நலத்துக்கும். ஆனால் அதிலிருந்து 10 பைசா தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு போகிறது கிடையாது. ஆனாலும் கிட்டத்தட்ட 98 கோடி 65 கோடியிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் வந்து ஹஜ்ஜி இல்லம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்படும் என்று சொல்லியிருக்காங்களாம். ஏற்கனவே வந்து சென்னையில் மிகப்பெரிய ஹஜ்ஜி இல்லமானது கட்டப்பட்டு இருக்கிறதா. ஆனால் அப்படி இருக்கும்போது மக்கள் வரி பணத்தில் எதற்காக ஹஜ்ஜி இல்லம் கட்டணும்? அப்போ சிறுபான்மையினர் வாக்குக்காக, சிறுபான்மையினர் திருப்திப்படுத்துறதுக்காக மக்கள் வரி பணத்தை எடுத்து ஒரு மதத்துக்காக செலவு பண்ணுறதா? ஆனால் ஐயா வைகுண்டருடைய அவருடைய பதியில் அன்னதானம் போகிறது கூட தடுக்கிறீங்க. திருவண்ணாமலையில் தடுத்தீங்க, அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் தடுத்தீங்க. அதே மாதிரி பழனி பாத யாத்திரைக்கு வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்க வேண்டும் என்றால் FSSAI certificate வாங்கிட்டு உணவு தரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரிசோதித்து அதுக்கு பிறகு அன்னதானம் வழங்கணும் அப்படின்னு போட்டீங்க கண்டிஷனு. மொத்தத்தில் இந்து தர்மத்தை மறைமுகமாக ஒடுக்குறீங்க அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் நிறைய எழுகிறது. மொத்தத்தில் திமுக இந்த குற்றச்சாட்டிலேருந்து எப்படி வெளியே வரப்போகுது? இரண்டாவது, இந்துக்களுடைய நம்பிக்கையை எப்படி பெறப்போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பாஜக அதிரி புதிரியாக இப்போதெல்லாம் வாக்கு வாங்குது. அதனால் இந்து வாக்கு வங்கி உருவாயிச்சே என்னவோ தெரியலைங்க. ஸோ சமூக வலைத்தளத்தில் இந்துக்கள் திமுக எதிராக கொதிக்கின்றார்கள். இது எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. கட்சிக்காரங்களும் ஒத்த ஒருத்தன் அடிச்சுக்கிறான். இப்படி உட்கட்சி பூசினால் உடையும் இந்த திமுக இந்துக்களால் ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்கும் போல் இருக்குது. இப்படி 4 பக்கம் அணை காட்டினா எந்த பக்கம் தான் போவாரு நம்ம முதலமைச்சர்? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்.